வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. ஒரு சில தமிழ் மாதங்கள்ல 2 பண்டிகைகள் வரும், ஒரு சில தமிழ் மாதங்கள்ல 3 பண்டிகைகள் வரும். ஆனா ஒரு மாதம் முழுக்க பண்டிகை இருக்கக்கூடிய ஒரே மாதம் புரட்டாசி மாதம் தான். இந்த புரட்டாசியோட அதி முக்கியமான ரொம்ப ரொம்ப விசேஷமான பண்டிகை அப்படின்னா இந்த 9 நாள் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை. இந்த நவராத்திரி பண்டிகைய எப்படி நீங்க கொண்டாடணும், எப்படி நீங்க வழிபாடுகள் செய்யணும், என்னென்ன மாதிரி பிரசாதங்கள் வைக்கணும், என்னென்ன மாதிரி ஸ்லோகங்கள் சொல்லணுங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட டீட்டெயில்டா சொல்ல போறேன். எந்த மாதிரி பூஜைகள் செஞ்சா அம்பாளுடைய முழு ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நவராத்திரியை நம்ம ஏன் கொண்டாடுறோம், இதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய ஆன்மீகமான கதை என்ன, இந்த நவராத்திரி எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறு தான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஒரு காலகட்டத்துல வரமுனி அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. அந்த முனிவர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவரா இருக்காரு. தன்னுடைய சக்தி மேலேயே அந்த முனிவருக்கு பயங்கரமான கர்வம் ஏற்படுது. இதனால அவர் ஒரு எருமை உருவை எடுத்து அவரை விட பெரிய பெரிய மகா முனிவர்களான அகத்தியர் மாதிரி முனிவர்களை தொல்லை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த முனிவர்கள் ஒரு கட்டத்துல கோவப்பட்டு அடுத்த ஜென்மத்துல நீ எருமையாவே பிறப்பன்னு வரமுனிக்கு சாபம் அளிக்கிறாங்க. இதனால அவருடைய அந்த ஜென்மம் ஒரு முடிவுக்கு வருது. அதே நேரத்துல ரம்பன் அப்படிங்கிற அசுரன் அக்னி பகவானை நோக்கி தீவிரமா தவம் மேற்கொள்றாரு. அந்த தவத்தினால அக்னி பகவானே அவர் முன்னாடி தோன்றி வரம் அளிக்கிறாரு. ரம்பன் யாராலையும் அசைக்க முடியாத பயங்கர சக்தி இருக்கக்கூடிய ஒரு மகன் தனக்கு பிறக்கணும்னு அக்னி பகவான் கிட்ட வரம் கேட்கிறாரு. அக்னி பகவானும் நீ எந்த பெண் மேல முதல் முதல்ல ஆசை கொள்றியோ அந்த பெண் மூலமாவே உனக்கு ஒரு ஆண் மகன் பிறப்பான்னு அவருக்கு வரம் அளிக்கிறாரு. ரம்பன் இந்த வரத்தை வாங்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து வராரு. அந்த நேரத்துல ஒரு எருமை மாடை பாக்குறாரு. இந்த எருமை மாடு மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு மகன் தனக்கு இருந்தா நல்லா இருக்குமேன்னு அவருக்கு தோன்றுது. இந்த ஆசைனால அவர் பெற்றிருந்த அந்த வரத்தினால அந்த எருமை மாடு மூலமாவே அவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. அந்த ஆண் குழந்தை வேற யாரும் இல்ல, முன் ஜென்மத்துல சாபம் பெற்ற வரமுனிதான். வரமுனியே எருமை மாடா இவருக்கு வந்து பிறக்கிறாரு. எருமை மாடு தலையும் மனிதனுடைய உடலையும் கொண்ட மகிஷாசுரன் பிறவி எடுக்கிறாரு. மகிஷாசுரன் அடுத்து 10,000 ஆண்டுகளுக்கு பிரம்மனை நோக்கி தவம் இருக்காரு. பிரம்மதேவர் அவர் முன்னாடி தோன்றுறாரு. தேவர்களாலேயோ ஆண்களாலேயோ கடவுள்களாலேயோ தனக்கு மரணம் ஏற்படக்கூடாதுன்னு பிரம்மன் கிட்ட மகிஷாசுரன் வரம் கேட்கிறாரு. பிரம்மனும் அந்த வரத்தை கொடுக்கிறாரு. இனி தன்னை அழிக்க யாருமே இல்ல அப்படின்னு கர்வத்தோட மகிஷாசுரன் தேவர்களை கடவுள்களை எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் என்ன பண்றதுன்னே தெரியாம அவர் வாங்கின வரத்தினால அவரை கொல்ல முடியாதுங்கிறதுனால துர்கை கிட்ட போய் கேட்கிறாங்க, அம்பாள் கிட்ட போய் கேட்கிறாங்க. ஒரு ஆணாலேயோ இல்ல தேவர்களாலேயோ இல்ல கடவுளாலேயோ நான் சாக கூடாதுன்னு எனக்கு அவன் வந்து வரம் வாங்கியிருக்கான், அதனால ஒரு பெண்ணா நீதான் அவனை வதம் செய்ய முடியும், உன்னால மட்டும்தான் மகிஷாசுரனை கொல்ல முடியும் அப்படின்னு. உன்னால மட்டும்தான் மகிஷாசுரனை கொல்ல முடியும் அப்படின்னு அவங்க தேவி கிட்ட கேட்கிறாங்க. தேவியும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆயுதங்களையும் அவங்க தேவிக்கு கொடுக்குறாங்க. அக்னி பகவான் வில்லு அம்பு கொடுக்குறாரு, வாயு பகவான் அவரால முடிஞ்ச ஆயுதங்களை கொடுக்குறாரு, சிவன் அவர்கிட்ட இருக்கக்கூடிய உடுக்கைய கொடுக்குறாரு. எல்லாரும் அவங்க அவங்களுடைய ஆயுதத்தை தேவி கிட்ட கொடுக்குறாங்க. தேவி 10 கைகள் ஆயுதம் ஏந்தி மகிஷாசுரனை கொல்லறதுக்காக போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் 10 நாள் பயங்கர வீரியமா போர் நடக்குது. 10வது நாள் தேவி மகிஷாசுரனை வதமும் செய்யறாங்க. இந்த 10 நாள் போறதான் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய 9 நாட்களை தான் நம்ம நவராத்திரி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பண்டிகையா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த நவராத்திரியை நம்ம கொண்டாடும் பொழுது இந்த 9 நாள் இரவுமே நம்ம அம்பாளுக்காக விரதம் இருந்து பூஜைகள் செஞ்சுதான் கொண்டாடுறோம். இந்த விரதம் இருக்கிறதுக்கு ஆன்மீகத்தை தாண்டி அறிவியல் பூர்வமா ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. புரட்டாசி மாதங்கள்ல பொதுவாவே நமக்கு தெரியும், காலையில பயங்கரமா வெயில் அடிக்கும், ராத்திரி பயங்கரமா மழை பெய்யும், சீதோஷ்ண நிலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சூழ்நிலை இங்க நிலவும். அதனால இந்த 2 நாளையுமே பூமியோட வெப்பம் பல மடங்கு அதிகமாகும். அதே சமயத்துல புரட்டாசி முடிஞ்சோன்னா ஐப்பசி வருது. ஐப்பசினாலே அடைமழைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஐப்பசி மாதத்துல பயங்கரமா மழை கொட்டும். நினைச்சு பாருங்க, பூமி ஏற்கனவே பயங்கர சூடா இருக்கும் பொழுது அது மேல மழை பெய்யுது. கிட்டத்தட்ட சூடா இருக்கக்கூடிய தோசைக்கல் மேல நம்ம தண்ணி ஊத்துற மாதிரி என்ன மாதிரியான ரியாக்ஷன் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலை புரட்டாசி முடிஞ்ச ஐப்பசி வரக்கூடிய அந்த டைம்ல நடக்குது. இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு நம்ம உடம்பு ஒத்து போகணும் அப்படின்னா நம்ம ரொம்ப காரமாவோ இல்ல ரொம்ப அதிக அசைவ உணவுகளோ இல்ல ரொம்ப வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்தியோ அந்த மாதிரி ஸ்பைசியா சாப்பிடாம ரொம்பவே சட்டிலா சாதாரணமான உணவுகளை சாப்பிடணும். அறிவியல் பூர்வமா நீ இப்படி சாதாரணமான உணவு சாப்பிடுன்னு சொன்னா நம்ம யாருமே கேட்க மாட்டோம். ஆனா நவராத்திரிங்கிற பேர்ல 9 நாளைக்கு நம்ம விரதம் இருந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது கடவுளுக்காக நம்ம 9 நாள் ரொம்ப சாதாரணமான உணவுகளை சாப்பிடுறோம். இந்த கிளைமேட்டிக் சேஞ்சுக்கு நம்ம பாடி ஒத்து போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நவராத்திரி அப்படிங்கிற இந்த வழிபாடு முறை ரொம்ப ரொம்ப முக்கியமா வழிபடப்படுது. சோ நவராத்திரி நம்ம கொண்டாடுறதுக்கு ஆன்மீகத்தை தாண்டி முக்கியமான இந்த அறிவியல் காரணமும் நமக்கு இருக்கு. இந்த வருஷத்தினுடைய நவராத்திரி தேதிகள் எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மகாலய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி. நாளைக்கு பிரதமை திதி தொடங்குறதுல இருந்து அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 12ஆம் தேதி நவமி திதி முடியிற வரைக்கும் இந்த 9 நாட்கள் நம்மளுடைய நவராத்திரி நாட்கள். இந்த 9 நாளுடைய கடைசியில அக்டோபர் 12ஆம் தேதி நம்ம ஆயுத பூஜை இல்லைன்னா சரஸ்வதி பூஜைன்னு கொண்டாடுவோம். ஏன் அப்படின்னா இந்த 9 நாளும் அம்பாள் சேகரிச்சிட்டு இருந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் மகிஷாசுரனை கொல்றதுக்கு முன்னாடி 9வது நாள் அந்த ஆயுதங்களை வச்சு அவங்க பூஜை செஞ்சதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால நம்மளுடைய ஆயுதங்களை நம்ம அந்த அன்னைக்கு வச்சு அம்பாளுக்கு முன்னாடி நம்ம பூஜை செய்யறதுனால அந்த ஆயுதங்கள் நம்ம வாழ்க்கை முழுக்க நமக்கு துணை புரியும் அப்படிங்கிறது தான்.
ஆயுதங்கள்லாம் நம்ம கத்தி கேடியோன்னு எடுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்ல. நம்ம வாழ்க்கைக்கு எந்த விஷயம் ஆயுதமா இருக்கோ அந்த விஷயங்களை நம்ம அந்த அன்னைக்கு வச்சு பூஜை செய்யலாம். உதாரணத்துக்கு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து புஸ்தகம் தான் ஆயுதம் மாதிரி. அதனாலதான் அந்த அன்னைக்கு வந்து நம்ம சரஸ்வதி பூஜை அப்படின்னு அதை சொல்றோம். சரஸ்வதியை வந்து குழந்தைகளுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யறோம். பெரியவங்க அப்படின்னா அவங்களுக்கு பைக்கு, காரு, அவங்க யூஸ் பண்ற வண்டி இதெல்லாமே அவங்களுக்கு ஆயுதங்கள் மாதிரி தான். விவசாயம் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட டிராக்டர், கதிரருவாள் இதெல்லாமே அவங்களுடைய ஆயுதங்கள் மாதிரி தான். சோ உங்களுடைய வாழ்க்கைக்கு எது ஆயுதமா இருக்கோ அதை இந்த ஆயுத பூஜை அல்லது சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நீங்க சுவாமி முன்னாடி வச்சு பூஜைகள் செஞ்சு வழிபடணும். அடுத்த அக்டோபர் 13ஆம் தேதி இந்த 9 நாட்களும் முடிஞ்சு நவராத்திரியினுடைய 10வது நாள் வந்து விஜயதசமி வருது. இந்த விஜயதசமி அன்னைக்கு நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்கினீங்கனாலும் அது நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா அது அம்பாள் மகிஷாசுரனை கொன்ற நாள், அதாவது கெட்டதை அழிச்சு நல்லது நிலை பெற்ற நாள் அப்படிங்கிறதுனால இந்த விஜயதசமி அன்னைக்கு நீங்க எந்த வித புது விஷயங்களை தொடங்கினீங்கனாலும் அந்த விஷயம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி பெறும். ஏன் அதை விஜயதசமி சொல்றோம் அப்படின்னா, விஜயா அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். அம்பாள் வெற்றி பெற்ற தசமி திதி அப்படிங்கறத நினைவு கூறக்கூடிய விதமா தான் அதனால நம்ம விஜயதசமி அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்த வருஷத்தினுடைய நவராத்திரி தேதிகள். இந்த 9 நாளும் நீங்க எப்படி வழிபாடு செய்யலாம், என்னென்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கறத நான் இப்ப உங்ககிட்ட சொல்றேன். நீங்க வந்து வருஷ வருஷம் கொலு வச்சிட்டு இருக்கீங்க, கொலு வச்சு வழிபடக்கூடியவர்கள் இல்ல இந்த வருஷம் நான் கொலு வைக்க போறேன், ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா நீங்க கொலு வைக்கக்கூடிய முறையில வழிபடலாம். இல்ல நான் இது வரைக்கும் வச்சதும் இல்ல, இதுக்கப்புறம் எனக்கு கொலு வைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து டைமும் இல்ல, எனக்கு வந்து வசதி இல்ல, என்னால வந்து பண்ண முடியாது, எனக்கு கொலுவெல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்க ஒரு கலசத்தை மட்டும் அம்பாளினுடைய முகம் வச்சு அந்த கலசத்துக்கு வந்து ஒரு பட்டு துணி கட்டி அந்த அம்பாளையே வந்து அந்த கலசத்துல வந்து ஒரு அம்பாள் வந்து நீங்க கொண்டு வந்து அந்த கலசத்துக்கு வந்து நீங்க வழிபாடுகள் செய்யலாம். இல்ல எனக்கு இதுக்கு கூட நேரம் இருக்காது அப்படின்னா நீங்க ஒரு சின்ன அம்பாளுடைய படம் வாங்கி பூஜை அறையில வச்சு இந்த 9 நாளைக்கு அந்த படத்துக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பூஜைகள் விரதங்கள் எல்லாத்தையுமே நீங்க செய்யலாம். சோ கொலு வைக்கக்கூடியவங்க வருஷம் தவறாம எல்லா வருஷமும் ப்ராப்பரா வைங்க. இந்த வருஷம் தான் நீங்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் இந்த வருஷத்துல இருந்து இனி அடுத்தடுத்த வருஷங்களுக்கு தொடங்கி நீங்க எல்லா வருஷமும் கண்டிப்பா வைக்கணும். எல்லா வருஷமும் நீங்க ஒரே அளவுக்கு வைக்கணும், ஒரே மாதிரி வைக்கணுங்கிற கண்டிஷன்ஸ் எதுவும் கிடையாது. கொலு அப்படிங்கிறது வந்து 3 படிகள்ல தொடங்கி 11 படிகள் வரைக்கும் வைப்பாங்க. 3 படி, 5 படி, 7 படி, 9 படி, 11 படி வரைக்கும் வைப்பாங்க. இந்த வருஷம் நீங்க 11 படி வச்சுட்டீங்க, கிராண்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்க 3 படி வச்சா கூட போதும். ஆனா கொலுங்கிறது நீங்க ஒரு வருஷம் ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வருஷங்கள்ல நீங்க நிச்சயமா வைக்கணும். பொதுவாவே 9 படிகள் வைக்கிறது அப்படிங்கிறது சரியான ஒரு முறை. நீங்க வந்து 3, 5, 7, 11 வைக்கிறத விட 9 படி வைக்கிறது வந்து கொலுவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு 9 படிகள் வச்சு வழிபடுறதுக்கு வழி பண்ணுங்க. நீங்க கொலு வைக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா இன்னைக்கே படிக்கட்டுகளை அடுக்கி கலசத்தை மட்டும் இன்னைக்கு வச்சு கலசத்துக்கு மட்டும் சாயந்தரமா ஒரு சின்ன பூஜையை மட்டும் பண்ணிடுங்க. நீங்க வந்து நாளையில இருந்து கொலு வைக்கிறதுக்கு பொம்மைகள் வைக்கிறதுக்கு தொடங்கலாம். ஆனா கலசத்தை மட்டும் இன்னைக்கே நீங்க வந்து முன்னாடியே எடுத்து வச்சிடணும்.
கலசம் வச்சு நீங்க இந்த கொலுவெல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தினமுமே அடுத்த 9 நாட்களுக்குமே நீங்க காலையிலயும் சாயந்தரமும் தவறாம பிரசாதங்கள் வச்சு தீபாராதனை காமிச்சு அம்பாளுக்கு வந்து நீங்க வழிபடணும். நீங்க கொலு வச்சிருந்தாலும் சரி, கலசத்தை வச்சிருந்தாலும் சரி, இல்ல அம்பாளுடைய படம் வச்சிருந்தாலும் சரி, காலையிலேயே சாயந்தரமும் ஒரு சின்ன பிரசாதம் வச்சு, ஒரு குட்டி கேசரியோ இல்ல ஒரு குட்டி சுண்டலோ ஏதோ ஒரு சின்ன பிரசாதத்தை மட்டுமாவது வச்சு தூப தீபம் எல்லாம் செஞ்சு ஆராதனைகள் நீங்க கண்டிப்பா செய்யணும். பொதுவாவே நவராத்திரி, அதாவது இந்த பேர்லயே நமக்கு தெரியுது 9 இரவுகள். இந்த 9 இரவுகளை முன்னிட்டு தான் இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். இந்த நவராத்திரி அப்படிங்கிறது சாயந்தர நேரத்துல, இரவு நேரத்துல கொண்டாடுறதுதான் விசேஷம். சோ காலையில நீங்க பூஜை பண்றதுக்கு டைம் இல்லைன்னா கூட சும்மா அந்த பிரசாதத்தை வச்சு ஒரு தூப தீபம் காமிச்சிட்டு விட்டுறலாம். ஆனா சாயந்தரம் வந்து நீங்க முழு பூஜையையும் பொறுமையா ப்ராப்பரா அதோட வழிமுறைகள் படி பண்ணணும். பூஜை செய்யறதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்க கொலுவெல்லாம் அடுக்குனதுக்கு அப்புறமா அந்த கொலுவுக்கு முன்னாடி அரிசி மாவும் செம்மண்ணும் வச்சு ஒரு சின்ன கோலம் வரையணும். உங்களுக்கு என்ன கோலம் தெரியுதோ அந்த கோலத்தை நீங்க ஒரு சின்ன கோலம் வரைஞ்சிடுங்க. அந்த கோலத்துக்கு மேல 5 முகங்கள் இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கை ஏற்றணும். 5 முகத்தையுமே முழுமையா நெய் ஊத்தி இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி வச்சு 5 முகங்களுமே எரியற மாதிரி 5 விளக்கு 5 முகம் இருக்கக்கூடிய குத்து விளக்கு வந்து நீங்க ஏத்தணும். அப்படி உங்ககிட்ட குத்து விளக்கு இல்ல அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அகல் விளக்கு இல்லைன்னா சின்ன விளக்கு கூட நீங்க அந்த இடத்துல ஏத்திக்கலாம். ஆனா கொலுவுக்கு முன்னாடி நிச்சயமா நீங்க கோலமிட்டு ஒரு விளக்கு ஏத்தணும். அந்த விளக்குக்கு பக்கத்துல 2 ஊதுவர்த்திகள் நீங்க கட்டாயமா வைக்கணும். வச்சதுக்கு அப்புறமா நீங்க அன்னைக்கு தினந்தோறும் என்ன பிரசாதம் அன்னைக்கு செஞ்சிருக்கீங்களோ அந்த பிரசாதத்தை பக்கத்துல வச்சு நீங்க பூஜைகள் எல்லாம் செய்யணும். பூஜைகள் செய்யறது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களோ சோத்திரங்களோ மந்திரங்களோ என்ன உங்களுக்கு தெரியுதோ அது எல்லாத்தையும் நீங்க அம்பாளுக்கு சொல்லி தூப தீபம் காட்டி தீபாராதனை செஞ்சு உங்களுடைய வழிபாடுகளை முடிக்கணும். இந்த வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா கட்டாயமா 2 பெண்களுக்காவது முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு அந்த பிரசாதத்தையும் தாம்பூலத்தையும் கொடுங்க. தாம்பூலம்னா ஒண்ணும் இல்ல, வெத்தலை பாக்கு, அது கூட 2 பழம் வச்சு மஞ்சள் கிழங்கு வச்சு நீங்க செஞ்ச அந்த பிரசாதம், அது கேசரியா இருந்தாலும் சரி அவளா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பேப்பர் கப்ல போட்டு 2 பெண்களுக்காவது முடிஞ்ச அளவுக்கு தினசரி நீங்க கொடுங்க. இது வரைக்கும் நான் கோலுவே வச்சதில்ல, இந்த வருஷம் தான் நான் வைக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். எப்படி நான் வந்து பெண்களுக்கு கொடுக்கறது, யார் இங்க வருவாங்க அப்படின்னா, உங்க வீட்டுக்கு அந்த வருஷம் யாரும் வரல அப்படின்னா நீங்க வீட்டுக்கு மத்தவங்க வீட்டுக்கு போய் எங்க வீட்டுல கொலு இருக்கு வாங்க அப்படின்னு அவங்கள நீங்க அழைச்சிட்டு வரணும். ஒரு சின்ன கூடையில ஒரு குங்குமச்சிமிழ் எடுத்துட்டு ஒருத்தங்க வீட்டுக்கு போய் அந்த குங்குமத்தை கொடுத்து எங்க வீட்டுல இந்த மாதிரி கொலு வச்சிருக்கோம், நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு வந்தீங்கன்னா குறைஞ்சது நீங்க ஒரு 10 பேரை கூப்பிட்டீங்கனாலாவது ஒரு நாளைக்கு 2 பேராவது தொடர்ந்து உங்க வீட்டுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. சோ அந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு நீங்க பிரசாதங்களையும் தாம்பூலங்களையும் தரலாம். நிச்சயமா வரவங்களுக்கு உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் கூட வெத்தலை பாக்கு பழம் மஞ்சள் கிழங்கு மட்டுமாவது நீங்க ஒரு தாம்பூலம் மாதிரி வச்சு கொடுத்துடணும். முடிஞ்சா நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஜாக்கெட் பிட்டு கொடுக்கலாம், வளையல் கொடுக்கலாம், உங்களால என்ன முடியுதோ நீங்க கொடுக்கலாம். முடியவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல குறைஞ்சது இந்த சின்ன தாம்பூலத்தையாவது வரவங்களுக்கு நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். இந்த நவராத்திரி பூஜைகள் நீங்க செய்யும் பொழுது இரவு நேரங்கள்ல சாப்பாடை தவிர்த்துட்டு, அதாவது நீங்க அரிசியோ இல்ல வந்து இந்த மாதிரி நீங்க தினம் சாப்பிடக்கூடிய சாப்பாடை தவிர்த்துட்டு அன்னைக்கு செஞ்ச பிரசாதத்தை மட்டும் நீங்க சாப்பிட்டுட்டு தூங்கலாம். இல்ல உங்க பாடி அதுக்கெல்லாம் கண்டிஷன் அவ்வளவு தாங்காது அப்படின்னா ரொம்பவே சிம்பிளா நீங்க விரதம் இருக்கணும்னா பழங்கள் மட்டும் நீங்க சாப்பிட்டுட்டு படுக்கலாம். சோ அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்சா நீங்க அந்த 9 நாள் இரவுகளும் ராத்திரி நேரம் மட்டும் முடிஞ்சா நீங்க வந்து விரதம் இருக்கலாம். அந்த விரதம் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்மீகமாவும் சரி அறிவியலாவும் சரி அந்த அந்த விரதம் வந்து நம்ம உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்க பாருங்க. இல்ல உங்க உடம்பு அதுக்கு ஒத்து வராது அப்படின்னா ஏதாவது எளிமையான ஒரு உணவை மட்டும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்க போயிடுங்க. முக்கியமான விஷயம், ஏன் கொலு வைக்கணும்? இந்த கொலு அப்படிங்கிற வழக்கத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன, ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, படிப்படியா நான் உயர்ந்து கடவுளை சென்று அடைய போகிறேன் அப்படிங்கிறது தான் அந்த கொலு படிக்கட்டுகளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஐதீகம். இந்த கொலு நீங்க வைக்கும் பொழுதே முதல் படிக்கட்டுல புல்லு இந்த மாதிரி ஒரு அறிவு இருக்கக்கூடியது, இரண்டாவது படிக்கட்டுல 2 அறிவு இருக்கக்கூடியது, மூன்றாவது படிக்கட்டுல 3 அறிவு இருக்கக்கூடியது. இப்படியே வச்சுட்டு வந்து ஆறாவது அறிவு தான் நம்ம வந்து மனிதர்கள். அஞ்சாவது அறிவு இருக்கக்கூடிய இடத்துல விலங்குகள் போன்ற பொம்மைகளை நீங்க வைக்கலாம். ஆறாவது அறிவுக்கு மனிதர்களை நீங்க வைக்கலாம். ஒரு கல்யாண செட்டோ இல்ல வந்து ஒரு டீ கடை செட்டோ இல்ல மாதிரி ஏதாவது ஒரு செட்டோ உங்களுக்கு கிடைக்கும். சோ அந்த மாதிரி நீங்க ஆறாவது படிக்கட்டுகள்ல வைக்கலாம். ஏழாவது படிக்கட்டுகள் நம்மளை விட உயர்ந்தவர்களான சித்த புருஷர்கள், ரிஷிகள், அவங்கள நீங்க வைக்கலாம். எட்டாவது படிக்கட்டுல விஷ்ணுவனுடைய தசாவதாரமோ இல்ல அம்பாளினுடைய அஷ்டலட்சுமி அவதாரமோ நீங்க வைக்கலாம். ஒன்பதாவது படிக்கட்டுல உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை நீங்க வைக்கலாம். நிச்சயமா முடிஞ்ச அளவுக்கு ஒன்பதாவது படிக்கட்டுல விநாயகரை வச்சுக்கோங்க. விநாயகர் பக்கத்துல உங்களுக்கு என்னென்ன தெய்வ சிலைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க அடுக்கிக்கலாம். இது வந்து வழி வழியா, அதாவது முதல் படிக்கட்டுல இருந்து தொடங்கி நான் வந்து ஒன்பதாவது படிக்கட்டுல உன்னை வந்து அடையிறேன் அப்படிங்கிறது இந்த 9 படிகள் வைக்கக்கூடிய இந்த கொலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான காரணம். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 9 படிக்கட்டுகளையும், அதாவது இந்த எல்லா உயிரினங்கள்லயும் நான் உன்னை பார்க்கிறேன் அப்படின்னு நம்ம அம்பால சொல்றோம். அதாவது ஓர் அறிவுல இருந்து 9 அறிவு இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்கள்லயும் எல்லா உயிர்கள்லயும் எல்லா ஜீவராசிகள்லயும் அம்பாளே நிறைந்திருக்கா அப்படிங்கிறதுனால இந்த எல்லா ஜீவராசிகள்லயும் அம்பாளினுடைய ஸ்வரூபத்தை பாக்குறதா ஒரு ஐதீகம். இதனாலதான் கொலு வைக்கிறது அப்படிங்கிற இந்த வழக்கம் வந்து முதல் முதல்ல தொடங்கியது. இந்த கொலு படிக்கட்டுல நீங்க கலசம் வைக்கும் பொழுது ரொம்ப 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 முக்கியமான விஷயம், இந்த கலசத்தை அந்த கொலுவினுடைய மைய பகுதியில தான் நீங்க வைக்கணும். அதாவது நீங்க இப்ப 3 படிக்கட்டு வைக்கிறீங்கன்னா ரெண்டாவது படியில கலசம் வைக்கிறீங்க. 5 படிக்கட்டு நீங்க வைக்கிறீங்கன்னா மூன்றாவது படிக்கட்டுல கலசம் வைக்கணும். ஏன்னா 5 படிக்கட்டுல வந்து மூன்றாவது படி மையமா இருக்கும். அந்த மூன்றாவது படியோட மைய பகுதியில, அதாவது இப்படி இப்படி எப்படி பார்த்தாலும் சென்டரா வர மாதிரியான ஒரு இடத்துலதான் நீங்க அந்த கலசத்தை வைக்கணும். அந்த கலசம் வந்து நீங்க எப்படி வைக்கணும் அப்படின்னா, அந்த கலசத்துக்குள்ள தண்ணீர் நிரப்பி அந்த கலசத்துக்கு மேல ஒரு மா இலை வைக்கணும். மா இலை வச்சு அதுக்கு மேல ஒரு தேங்காய், அந்த தேங்காய் எப்படி இருக்கணும் அப்படின்னா மஞ்சள் பூசி குங்கும பொட்டிட்டு இருக்கக்கூடிய தேங்காயை நீங்க அந்த கலசத்துக்கு மேல வைக்கணும். இந்த கலசம் வந்து அம்பாளினுடைய ரூபமா அந்த இடத்துல வைக்கப்படுறதுனாலதான் மங்களகரமா அதுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு நம்ம வைக்கிறோம். இந்த கலசத்தை தான் நம்ம அம்பாலா வந்து இந்த கொலுவோட 9 நாட்களையும் வழிபட போறோம். சோ இந்த கலசத்தை மையமா அந்த கொலுவினுடைய நடுப்பகுதியில மறக்காம வச்சிடுங்க.
அடுத்த முக்கியமான பகுதி, இந்த 9 நாள் நான் என்ன பிரசாதம் வைக்கிறது? நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய காமனான பிரச்சனை. நான் இப்போ இந்த 9 நாட்கள்லயோ அம்பாள் என்னென்ன ஸ்வரூபத்துல இருக்காங்க, அதுக்கு என்ன பிரசாதம் வைக்கலாம் அப்படிங்கறத சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரசாதங்களை பின்பற்றி இதுல இருக்கிற மாதிரி வச்சீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 9 நாளும் இந்தந்த பிரசாதங்களை வைக்கிறது மூலமா இந்தந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. சோ இந்த பிரசாதங்களை வச்சீங்கன்னா அதுக்கு ஏத்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முடியல, உங்களால இதை பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கறதையும் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்றேன். முதல் நாள் அம்பாள் வந்து மகேஸ்வரியா காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு அவங்களுக்கு வெண் பொங்கலும் எலுமிச்சை சாதமும் நீங்க பிரசாதம் வைக்கலாம். அப்படி வைக்கிறது மூலமா உங்களினுடைய வறுமை நீங்கும். எப்பேற்பட்ட வறுமையில இருந்தாலும் அது உங்களுக்கு நீங்கும். இரண்டாவது நாள் ராஜராஜேஸ்வரியா காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு புளியோதரையோ எள் சாதமோ வைக்கலாம். இதை வைக்கிறது மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் தீரும். எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் சரியாகும். மூன்றாவது நாள் வாராகி தாயா காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நீங்க கோதுமை பொங்கலோ இல்ல காராமணி சுண்டலோ வைக்கலாம். கோதுமை பொங்கல் அப்படின்னா கோதுமை மாவையே இனிப்பு போட்ட ஒரு பொங்கல் மாதிரி செஞ்சு வைக்கலாம் ஸ்வீட்டா. அந்த அன்னைக்கு நீங்க வைக்கிறது மூலமா உங்களுக்கு செல்வம் பெருகும். நாலாவது நாள் மகாலட்சுமியா காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு அவல் கேசரி செய்யலாம். வெங்காயம் அதெல்லாம் சேர்த்தாம வெறும் மிளகு ஜீரகம் சேர்த்த உளுந்து வடை செய்யலாம். பட்டாணி சுண்டல் செய்யலாம். இது செய்யறது மூலமா உங்களுக்கு கடன் நீங்கும். நாலாவது நாள் உங்கள் பிரார்த்தனை மூலமா உங்களுக்கு கூடிய கடன் நீங்கும். அஞ்சாவது நாள் மோகினியா காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நீங்க அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல் நிவேதனம் வைக்கலாம். கடலை பருப்புல சுண்டல் நிவேதனம் வைக்கலாம். அப்படி வைக்கிறது மூலமா நீங்க விரும்பிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாவது நாளுடைய பிரார்த்தனை மூலமா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆறாவது நாள் சண்டிகா தேவியா காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நீங்க தேங்காய் சாதமோ இல்ல தேங்காய் பால் பாயசமோ பச்சை பயிறு சுண்டலோ வைக்கலாம். இந்த அன்னைக்கு நீங்க இந்த பிரசாதங்கள் வைக்கிறது மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வழக்குகள்ல நீங்க வெற்றி பெறுவீங்க. அதாவது வாழ்க்கையில யாருக்கூடயாவது ஒரு சண்டை சச்சரவு நடந்திருக்கு, ஏதாவது ஒரு நடந்திருக்கு அப்படின்னா அதுல நீங்க வெற்றி பெறுவீங்க. ஏழாவது நாள் சாம்பவி துர்கையா அவங்க காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நீங்க எலுமிச்சை சாதம் வைக்கலாம், வெண்பொங்கல் வைக்கலாம், கொண்ட கடலை சுண்டல் வைக்கலாம். இந்த பிரசாதங்கள் வைக்கிறது மூலமா உங்களுக்கு தேவையான வரம் கிடைக்கும். அந்த அன்னைக்கு நீங்க அம்பாள் கிட்ட என்ன வரத்தை கேட்டீங்கனாலும் அம்பாள் உங்களுக்கு சந்தோஷமா கொடுத்துருவாங்க. எட்டாவது நாள் நரசிம்ம தாரிணியா காட்சி அளிக்கிறாங்க. நரசிம்மருடைய தாரிணியா காட்சி அளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நீங்க பால் சாதம் இல்லைன்னா தேங்காய் சாதம் வைக்கலாம். இது வைக்கிறது மூலமா உங்களுக்கு இஷ்டமான சித்தி உண்டாகும். அதாவது உங்களுக்கு பூரணமான ஞானம் கிடைக்கும். ஒன்பதாவது நாள் பரமேஸ்வரியா காட்சியளிக்கிறாங்க. சாட்சாத் அந்த பார்வதி தேவியா பரமேஸ்வரியா காட்சியளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நீங்க சக்கரை பொங்கலோ எள்ளுருண்டையோ கேசரியோ வைக்கலாம், இல்ல வேர்க்கடலை சுண்டல் வைக்கலாம். இந்த பிரசாதங்கள் அந்த அன்னைக்கு வச்சு வழிபடுறது மூலமா உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் ரெண்டுமே கிட்டும். அதாவது உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும், உங்களுடைய ஆரோக்கியமும் அதிகரிக்கும்.
10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு அவங்க அம்பிகையா விஜயாவா காட்சியளிக்கிறாங்க. அதாவது வெற்றி வீரமங்கையா காட்சியளிக்கிறாங்க, மகிஷாசுர மர்தினியா காட்சியளிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு பால் பாயசம், காராமணி சுண்டல் வைக்கலாம், இல்ல ஏதாவது இனிப்பு வகைகள் வைக்கலாம். கேசரியோ இல்ல வந்து இனிப்பு பொங்கலோ, உங்களுக்கு இனிப்பு வகையில என்ன முடியுதோ அந்த பிரசாதங்கள் அன்னைக்கு நீங்க வைக்கலாம். அதை வச்சு வழிபடுறது மூலமா அன்னைக்கே நீங்க எந்த விஷயங்களை தொடங்கினீங்கனாலும் அந்த விஷயம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி பெறும். இதை முன்னாடியே நான் விஜயதசமி அப்ப அதை பத்தி சொல்லும் போதே நான் சொல்லியிருந்தேன், விஜயதசமி அன்னைக்கு எதை தொடங்கினீங்கனாலும் அது வெற்றி பெறும். அதனாலதான் நிறைய பேர் குழந்தைகளை வந்து விஜயதசமி அன்னைக்கு முதல் முதல்ல ஸ்கூல் சேர்த்துவாங்க. ஒரு ப்ரீகேஜி வந்து முதல் முதல்ல குழந்தையை சேர்த்தும் போது விஜயதசமி அன்னைக்கு கொண்டு போய் விடுவாங்க. சோ அந்த அன்னைக்கு தொடக்கக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே வெற்றியில வந்து முடியும் உங்களுக்கு. சோ முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த 9 நாட்களும் இந்த பிரசாதங்களை வச்சு வழிபட்டீங்கன்னா அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இல்ல எனக்கு இவ்வளவுலாம் டைம் இல்ல, எனக்கு இதை வந்து பார்த்து என்னால பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க முதல் 3 நாட்கள் நீங்க அம்பாளை வந்து துர்கையா வழிபடலாம். அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியா வழிபடலாம். கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியா நீங்க வழிபடலாம். சோ 9 நாள் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருது. இதுல பிரசாதம் எப்படி வைக்கிறது அப்படின்னா இந்த 9 நாளுமே நீங்க சுண்டல் வைக்கலாம். ஆக்சுவலா நவராத்திரி வந்து சுண்டல் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான பிரசாதம். அதாவது மண்ணுல இருந்து எடுக்கக்கூடிய தானியங்களை நம்ம அம்மனுக்கு படைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. சுண்டல் தான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். 9 நாளுமே நீங்க அம்பாளுக்கு சுண்டல் வைக்கலாம். என்னென்ன சுண்டல்கள் நீங்க செய்யலாம் அப்படின்னா வெள்ளை கொத்துக்கடலை, கருப்பு கொத்துக்கடலை, பச்சை பயிறு, நிலைக்கடலை, கடலை பருப்பு. கடலை பருப்புல ஸ்வீட்டு காரம் ரெண்டுமே வந்து செய்வாங்க. தட்டைப்பயிறு, பட்டாணி, காராமணி, ராஜ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜ்மாங்கிறது ஒரு பீன் இருக்கு. சோ இந்த மாதிரி இந்த வகைகள் எல்லாத்தையும் கொண்டு நீங்க சுண்டல் செய்யலாம். வழிபாட்டினுடைய முக்கியமான அங்கம் என்னென்ன ஸ்லோகங்கள், என்னென்ன மந்திரங்கள் நம்ம சொல்ல போறோம் அப்படிங்கிறது தான். இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளா 3 மந்திரங்கள் சொல்லித்தரேன். அந்த 3 மந்திரங்களை சொல்லி அந்த 3 மந்திரங்களோட பொருளும் நான் உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளா சொல்றேன். சோ 3 மந்திரங்களையும் நீங்க சொல்லி அம்பால வழிபடலாம். முதல் 3 நாள் நீங்க அம்பால துர்கையா வழிபடுறீங்க அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா சர்வ மங்கள மாங்கல்யேனா அனைத்திற்கும் மங்களத்தை உண்டாக்கக்கூடிய மங்களகரமானவளே அப்படின்னு அம்பால வந்து நம்ம சொல்றோம். சிவே சர்வார்த்த சாதிகே அப்படின்னா அனைத்து பொருள்களுக்கும் அவங்க கேட்ட வரங்களை தரக்கூடியவளே அப்படின்னு நம்ம சொல்றோம். சரண்யே திரியம்பகே கௌரி, திரியம்பகே அப்படின்னா முக்கண் உடையவரின் மனைவியே கௌரியே அப்படின்னு அம்பால வந்து நம்ம சொல்றோம். முக்கண் உடையவர் சிவன், சிவனினுடைய மனைவியே அப்படின்னு அம்பால போற்றுறோம். நாராயணி நமோஸ்துதே, நாராயணி அப்படின்னா நாராயணரின் தங்கையே, விஷ்ணுவின் தங்கையே அப்படின்னு அம்பால வந்து நம்ம சொல்றோம். நமோஸ்துதே அப்படின்னா உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். இத்தனை சிறப்புகள் கொண்ட உன்னை நான் வணங்குறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். அடுத்து நீங்க வந்து லக்ஷ்மியுடைய ஸ்வரூபத்துல நீங்க அம்பால வந்து வழிபடுறீங்க அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். யாதேவி சர்வ பூதேஷ்டு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹ அப்படின்னு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா தேவி அப்படின்னா தேவியாகிய நீயே அப்படின்னா அம்பாளை வந்து நம்ம சொல்றோம். தேவியாகிய நீ சர்வ பூதேஷோ அனைத்து உயிர்களுக்கும், அனைத்து பூதங்களுக்கும், அனைத்து உயிர்களுக்கும் மாத்ரு ரூபேண, மாத்ரு அப்படின்னா அம்மா, அம்மாவின் ரூபத்தில் இருக்க அப்படிங்கறத அம்பாளை வந்து நம்ம சொல்றோம். தேவியாகிய நீ அனைத்து உயிர்களுக்கும் அம்பாளின் ரூபத்தில், அம்மாவின் ரூபத்தில் இருக்கக்கூடியவளே, உன்னை நமஸ்தஸ்தே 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 நமோ நமஹ. நமஸ்தஸ்தேனா வணங்குகிறேன் அப்படி அர்த்தம். உன்னை நான் வணங்குகிறேன், அனைத்து உயிர்களுக்கும் அம்மாவா இருக்கக்கூடியவளே உன்னை நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சரஸ்வதியினுடைய ரூபத்துல நீங்க அம்பாளை வழிபடுறீங்க அப்படின்னா சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா, இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சரஸ்வதி நமஸ்துபியம் அப்படின்னா சரஸ்வதி தேவியே உன்னை வணங்குகிறேன், நமஸ்துபியம் அப்படின்னு சொல்றோம். வரதே காமரூபிணி அப்படின்னா கேட்கும் வரங்களை தரக்கூடியவளே அப்படின்னு சரஸ்வதியை நம்ம வந்து சொல்றோம். வித்யாரம்பம் கரிஷ்யாமி, வித்யாரம்பம் அப்படிங்கிற வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும். வித்யானா கல்வி, ரம்பம்னா ஆரம்பம், கல்வியை நான் தொடங்க போகிறேன் அப்படின்னு சரஸ்வதியை வந்து நம்ம தொடரோம். கரிஷ்யாமினா தொடங்க போறேன் அப்படின்னு அர்த்தம். சித்திர் பவத்துமே சதா, பவத்துமே சதானா எல்லாமே எனக்கு ஒன்று திரண்டு நல்லபடியா எனக்கு வரட்டும், எல்லாமே எனக்கு சித்தி ஆகட்டும் அப்படிங்கறதான் சித்திர் பவத்துமே சதா. இன்னைக்கு என்னுடைய கல்வியை நான் தொடங்க போறேன், நான் படிக்கிறதுக்கு தொடங்க போறேன், இன்னைக்கு நான் தொடங்கக்கூடிய எந்தவித காரியமா இருந்தாலும் எனக்கு அது நல்வழியில கிட்டட்டும், எனக்கு அது அருள் புரிவாயாக அப்படின்னு சரஸ்வதி தேவியை வந்து நம்ம வணங்குறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மூன்று ஸ்லோகங்களையும் சொல்லி அம்பால நீங்க வழிபடலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு நிறைய ஸ்லோகங்கள் தெரியும். உங்களுக்கு மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம், ஐகிரி நந்தினி அப்படிங்கிறது தெரியும், இல்ல உங்களுக்கு அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் தெரியும் அப்படின்னா உங்களுக்கு அம்பாள் சம்பந்தமா என்னென்ன தெரியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க சொல்லி பூஜைகளை செய்யலாம். உங்களுக்கு ஸ்லோகமே தெரியாது அப்படிங்கிற பட்சத்துல இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான இந்த குட்டி குட்டி 3 ஸ்லோகங்களை சொல்லி நீங்க செஞ்சாலே உங்களுக்கு அம்பாளினுடைய பூரணமான ஆசீர்வாதங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த வருஷம் நவராத்திரி நான் சொன்ன மாதிரி இந்த படி நீங்க பூஜை செஞ்சு வழிபட்டீங்கன்னா அடுத்த நவராத்திரி வரத்துக்குள்ள நீங்க அம்பாள் கிட்ட என்ன வேண்டுறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவையோ அது அம்பாள் உங்ககிட்ட கண்டிப்பா கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அம்பாளினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பூரணமா கிட்டும். சோ நான் சொன்ன வழிமுறைகள்ல இந்த வருஷ பூஜைகளை நீங்க செய்யுங்க. இது வரைக்கும் செஞ்சதே இல்லைனாலும் இன்னிலிருந்து இந்த வருஷத்துல இருந்து செய்ய தொடங்குங்க. இந்த விஷயத்துல இப்ப நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா கேட்கலாம். இந்த 9 நாள் முடியறதுக்குள்ள அதுக்கு தேவையான உங்களுக்கு டவுட் கிளியர் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்லயே உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். வேற ஏதாவது பூஜைகள் பத்தியோ, வேற ஏதாவது விரதங்கள் பத்தியோ, வேற ஏதாவது பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம சேனல்களை அது எல்லாத்தையும் பத்தி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த விரதத்தை யார் கூடயாவது ஷேர் பண்ணணும், யாராவது இதை செய்யணும் உங்க கூட சேர்ந்து அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. யாருக்காவது இந்த விரத பூஜைகளை கொண்டு போய் சேர்க்கணும்னா அவங்க கிட்ட கொண்டு போய் சேருங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நான் நிறைய பூஜைகள், நிறைய விரதங்கள், கடவுளை சென்று அடையக்கூடிய வழிகளை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறேன். சோ அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. சோ அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும்.